வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் வந்து Kerala lottery உள்ள கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலில் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கே தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு 904 அடித்த ரிசல்ட்டு இன்றைக்கி. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு 904. நம்ம என்ன கொடுத்துருப்போம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 27ஆம் தேதி 9ஆம் மாதம் குழுக்கள் மட்டும் 399வது குழுக்கள். அதுக்குள்ளே கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலை பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வெள்ளிக்கிழமை நடைபெறுது. அதுக்குள்ளே கெஸ்ஸிங் தான் பார்க்குறோம். நடைபெறா வந்து நிர்மலுக்குள்ள கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். 399வது குழுக்கள் அதுக்குள்ளே கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை நடைபெறுது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு விளையாடுங்களை பாருங்கள். ஆல் போர்டு விளையாடுங்களை பாருங்கள். 9வது நம்பரையும் 7ஆம் நம்பரையும் நம்ம கொண்டு வந்திருக்கணும். 100% நம்ம சேனலில் வெற்றி இருக்கும், மிஸ் ஆகாது. உங்களுக்கே தெரியும். நம்ம ஓரளவுக்கு வின்னிங் கொடுப்போம்னு தெரியும், நீங்களே பார்த்துருப்பீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆல் போர்டு விளையாடுறவங்களுக்கு 9ஆம் நம்பரையும் 7ஆம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வீடியோவை ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போத்தான் நாங்கள் என்ன நம்பர் சொல்கிறோன்னு உங்களுக்கு புரியும், தெரியும், என்ன நம்பர்ஸ் கொண்டு வர்றோம்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கண்டிப்பாக சொல்கிறேன், நாளைக்கு டிபிள்ஸ் அடித்தாலும் அடிக்கலாம் வாய்ப்பு உண்டு. உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். நம்ம கணக்கு நம்ம கெஸ்ஸிங்கு உங்கள் கணக்கு கெஸ்ஸிங்கு பாருங்கள், மேட்ச் பண்ணி விளையாடலாம். வெற்றி கிடைக்கும், மிஸ் ஆகாது, உங்களுக்கே தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
பாருங்கள், ஏ போர்டில் பாருங்கள், 9 நம்பரையும் 1ஆம் நம்பரையும் கொண்டு வர்றோம். பி போர்டில் பாருங்கள், 7ஆம் நம்பரையும் 6ஆம் நம்பரையும் கொண்டு வர்றோம். சி போர்டு பாருங்கள், 5ஆம் நம்பரையும் 9ஆம் நம்பரையும் கொண்டு வர்றோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு பாருங்கள், 9ஆம் நம்பரையும் 1ஆம் நம்பரையும் எடுத்திருக்கோம். பி போர்டு பாருங்கள், 7ஆம் நம்பரையும் 6ஆம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு பாருங்கள், 5ஆம் நம்பரையும் 9ஆம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸுங்க பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3 நம்பர் விளையாடுங்களா பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ் 3 நம்பர் விளையாடுங்க, 3 செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 116, 742, 096. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3 செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம், உங்களுக்கே தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாளைக்கு டிபிள்ஸ் வந்தாலும் வரலாம். உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸுங்க எடுத்துங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், 4 நம்பர் விளையாடுங்களா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
4 நம்பர் விளையாடுங்களா, 3 செட்டு தான் நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 10 90 84 59 48 70. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நீங்களே பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்களா? அப்புறம் ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களா பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களா பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசி ஏசி விளையாடுங்களா பாருங்கள். 00 72 27 64 99 77. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசி ஏசி விளையாடுங்களா? ஓகேங்களா? கண்டிப்பாக 2 7 வரலாம், வாய்ப்பு உண்டு. உங்கள் கணக்கில் வந்தால் மேட்ச் பண்ணி வைங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். இது வந்து கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. உங்களுக்கே தெரியும் நம்ம சேனலில் வந்து ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாளைக்கு வேணால் டெபிள்ஸ் அடித்தாலும் அடிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால சொல்கிறேன், திருப்பி நாளைக்கு ஆட்டத்தில் 9 இறங்கினாலும் இறங்கலாம், வாய்ப்பு உண்டு. உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடு, மேட்ச் பண்ணி வைங்க. இல்லாட்டி உங்கள் கணக்கில் எது வருதோ அதை எடுத்து விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?